Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தங்க நகைக்கடன் மீதான மதிப்பும் தேவையும் மக்களிடம் குறையவில்லை. நம்பகத்தன்மை, குறைந்த வட்டி உள்ளிட்ட காரணங்களுக்காக நகைக்கடன் முக்கியத்துவம் குறையாமல் உள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் தேர்தலும் விரைவில் தமிழகத்துக்கு வரவுள்ளதால் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு தமிழக அரசு தரப்பில் வெளியாகுமா என்ற ஆர்வமும் பெருகி வருகிறது. உலகம் முழுவதுமே தங்கத்திற்கென்று தனி மதிப்பு அனைத்து காலத்திலும் இருந்து வருகிறது. தற்போது உலகளாவிய பொருளாதாரத்தின் நிலைமை, தங்கத்தின் தேவை, புவிசார் அரசியல் பதட்டங்கள் போன்ற காரணங்களுக்காக தங்கம் விலையில் தினசரி மாறுதல் ஏற்பட்டு வருகின்றது. பொதுவாக தங்க நகை கடனை வங்கியில் பெறுவதற்கு பெரிய அளவிலான நிபந்தனைகள், விதிமுறைகள் கிடையாது. மற்ற கடன்களை விடவும் தங்க நகை கடனுக்கான வட்டி மிகவும் குறைவாகும். ஒவ்வொரு வங்கிக்கும் ஏற்ப வட்டி விகிதம் மாறினாலும் அந்தந்த வங்கிகளில் வட்டி விகிதம் இந்த கடனுக்கு தான் குறைவாக இருக்கும். எனவேதான் தேசிய அளவிலான வங்கிகள் மட்டுமல்லாது கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு சொசைட்டிகளிலும் தங்க நகை கடன் எளிதாகவும் விரைந்தும் வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் மாநில, மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்கங்கள் உள்ளிட்டவற்றில் தங்க நகை அடமானம் பேரில் நகை கடன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனை பெரும்பாலான பொதுமக்கள், முக்கியமாக கிராமப்புறங்களில் உள்ளவர்கள் இந்த கூட்டுறவு வங்கியை நாடுகிறார்கள். இதற்கு இன்னொரு காரணம், மாநில அரசுகள் கூட்டுறவு வங்கியில் வைக்கப்படும் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற நம்பிக்கையிலும் தான் வைக்கிறார்கள். ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு 5 சவரன் வரையிலான நகைக்கடனானது தள்ளுபடி அறிவிக்கப்பட்டது. மகளிர் உரிமை தொகை திட்டமானது திமுகவும் மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் பொங்கலுக்கு 5000 பரிசாக கொடுக்கப்படலாம் என்ற மற்றொரு வியூகம் கையில் எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல தங்க நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பும் வெளியாகும் என்று நம்பப்படுகிறது.